எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு ஒரு பீட்ரூட் சாம்பார் செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பீட்ரூட் சாம்பாருக்கு ஒரு 150 கிராம் பீட்ரூட் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா சின்னதாக கட் பண்ணக்கூடாது, இது மாதிரி கட் பண்ணிக்கிறணும். தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகா, தாளிப்புக்கு பட்டை மிளகா, சக்தி சாம்பார் பொடி, பெருங்காயம், அவ்வளோதான். புளி கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். சும்மா ஒரு நெல்லிக்காய் அளவு புளி ஊற வச்சுருக்கேன். பருப்பு 150 பருப்பு எடுத்து 150 கிராம் துவரம் பருப்பு எடுத்து அதில் பெருங்காயம், மஞ்சள் பொடி, நல்லெண்ணெய் ஊற்றி வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த இப்போ வந்து பீட்ரூட்டை வதக்கி விட போகிறேன். கொஞ்சம் சட்டி காஞ்சிருச்சு, லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் விடணும். சின்ன வெங்காயம் லைட்டாக வதங்கிருச்சு. பச்சை மிளகாய் 2. வெங்காயம் கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்துருச்சு. நீ பீட்ரூட் ஆட் பண்ண போகிறேன். பீட்ரூட்டை தோலை சீவிட்டு அலசிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பீட்ரூட் ஆட் பண்ணுறேன் பாருங்க. பீட்ரூட்டு சாம்பாருக்கு பாசி பருப்பு போடக்கூடாது, வெறும் துவரம் பருப்பில் தான் வைக்கணும். வதக்குறேன் பாருங்க. கொஞ்சம் வதங்கவும் அப்புறம் தண்ணி ஊற்றி வேக விடணும். லைட்டாக மஞ்சள் பொடி போடுறேன். அதை பருப்புலையும் போட்டு வேக வச்சுருக்கேன். மஞ்சள் பொடி, எங்கள் வீட்டில் அரைச்ச மிளகாய் பொடி ஒரு ஸ்பூனு எழுந்தது, சக்தி சாம்பார் பொடி ஒரு 2 ஸ்பூனு, தக்காளி ஆட் பண்ணுறேன். எல்லாம் வதங்கிருச்சு, மசாலா ஸ்மெல்லாம் போயிடுச்சு. தண்ணி ஆட் பண்ணுறேன். பீட்ரூட்டு வேகிற அளவு தண்ணி விடுங்க. மூடி போட போகிறேன். நல்லா காய் வெந்துருச்சு பீட்ரூட்டு. உப்பு ஆட் பண்ணுறேன். தண்ணி ஆட் பண்ணுறேன். இன்னொரு வேகட்டும் இன்னும் கொஞ்சம் நேரம், அப்புறம் பருப்பு ஆட் பண்ணுவோம். கேரட்டு துவரம்பருப்பு நல்லா வெந்துருச்சு. மஞ்சள் பொடி, நல்லெண்ணெய், பெருங்காயம் போட்டு வேக வச்சுருக்கேன். நல்லா வெந்துருச்சு. சாம்பார் கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்துருச்சு. நீ காயெல்லாம் வெந்துருச்சு. காய் வெந்துருச்சு நல்லா. பீட்ரூட் வெந்து சாம்பார் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. பருப்பு ஆட் பண்ண போகிறேன்.
பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்ச நேரம் குழம்பு ஒரு கொதி கொதி வரட்டும். சாம்பார் ரெடி. தேங்காய் வேணாலும் ஊற்றிக்கலாம், நான் ஊற்றிக்கல. சாம்பார் தாளிக்க போகிறேன். சட்டி காய வச்சுருக்கேன். எண்ணெய் ஆட் பண்ணுறேன். சட்டி காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, வெந்தயம் கொஞ்சம் ஒன்று, சீரகம் ஆட் பண்ணுறேன். பட்டை வெத்தல், கருவேப்பிள்ளை, சின்ன வெங்காயம், கொஞ்சம் பெருங்காயம் ஆட் பண்ணுறேன். வதங்கிருச்சு. சாம்பாரில் ஆட் பண்ணுறேன். இது உடனே நில்லு நில்லு வரேன். கொஞ்சம் நெய் ஆட் பண்ணுறேன். நில்லு வரேன். மல்லி இலை ஆட் பண்ணுறேன். சாம்பார் ரெடி. Beetroot sambar. எல்லாரும் எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். SVR கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உடனுக்குடன் தெரியும்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்களும் இது மாதிரி சத்தானது கேரட் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.